In this video sponsored by BuyMote e-shopping mobile app. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பிள்ளைங்க பண்ணுற கலாட்டாலாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Challenge number 1. Challenge number 1.
Challenge number 1. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
Yes or no challenge.
Jmr
dance tack like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சொல்லுங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நில்லுங்க, நானே ஒன்றும் சொல்றேன்.
ஏய், கேமரா பாரு.
லெஃப்ட். ஏய், நான் பார்க்குறேன்.
அப்பதானே போறான் தின்னவா விட்டா. ஆ.
வாடா, இரு, இரு. ஏய், வேணாம், வேணாம், வேணாம். இங்க வா. ஏய், வாடா. ஏய், கருமத்த, கரும.
கீழே ஒரு இடம் ஓப்பன் ஆக போகுது. மாட்டு தீவனம்.
ஏய், நான் பார்த்தேன், எனக்கு தெரியும்.
Left or right? ஏய், மேலே காமி.
ஏய்.
ஏ அதிபா அப்பு. ஏ அதிபா விடக்கூடாது, அதிபா விடக்கூடாது. அது அப்பு, அதி அதி அப்பு தின்னலாம். அவ்வளோதான், அவ்வளோதான், போதும் போதும்.
உன்னை நம்பி ஒன்னே சொல்றேன்.
ஆ சொல்லு. அவ்வளோதான் எழுதி வச்சிருக்கான். இல்லை இல்லை, சேக்குதான். ஏ சேக்குதான். மூஞ்ச காமி, மூஞ்ச காமி.
அவங்கள காமிக்கிறேன் காய்ஸ். டவுட் வாரி வா. நீயே குடு, நானே குடிச்சிட்டு போயிடுவேன்.
ஏ அவன் கையில கூட அவன் குடிக்கட்டும்.
உழுங்க உழுங்க உழுங்க. ஆ குடிச்சோம்.
எசானோ. ஏய் இது ஏய்.
வாங்க காய்ஸ். மஞ்சள் பூ பூ. உனக்கு மட்டும் எப்படி அப்படிடா? ஓ ஓ டம்பல் மலை.
அங்க அவ கழுவாத இங்கே.
ஏய், பருவி இருக்காரு.
போய் வந்து சொல்லுங்க. வாங்க, எல்லாம் நின்னுங்க, வாங்க எல்லாம் நின்று வா. இரு. ஆ எடு.
ரைட்டா லெஃப்ட்?
நோட் எடுத்து வச்சுக்கட்டா?
போ சேக்கு வா.
சரி சேக்கு.
ஏற்கனவே பேய் மாதிரி.
முன்னாடி போக சொல்லி, கொஞ்சம் பின்னாடி போக சொல்லு.
இங்கே குண்டி.
வேணாம் வேணாம் வேணாம்.
உதப்பிறான். உட்காரு சேக்கு. ஏய் பாவு, ஏய் அந்த மாவு எடு, அப்பி விட்டுறலாம் மூஞ்சி ஃபுல்லா.
எனக்கு அது பிடிக்காது, கிரே பாட்டிலும் பிடிக்காது. ஏய் இவன் எதுக்கு?
சேக்கு உட்காரு.
கிரே பாட்டில் பிடிக்காது.
சரி பரவாயில்ல, இப்போ உட்காரு.
Left or right? ஏய் எனக்கு வாங்கடா. அது நீ லெஃப்ட் ஆர் ரைட்? ஏ நீ வேற வழி போ. இதுவா? சரி சரி.
ஒரு மடக்கு குடி தங்கம், ஒரே ஒரு மடக்கு தங்கம். சரி தங்கம், ஒரே ஒரு மடக்கு.
மடக்கு மறந்து நினைச்சு குடிச்சிரு.
மருந்து எவ்வளோ டேஸ்டாக இருக்கும்.
நான் கொடுத்தால அது ஆட்டுக்கு ஊத்துனது.
அவனே குடிச்சிட்டான். என்ன?
ஏய் குடிக்காது. குடிச்சு நானே 2 மணி நேரம் ஆச்சு, நானே உயிரோட இருக்கேன்.
சேக்கு சேக்கு, ஒரே ஒரு மடக்கு ப்ளீஸ்.
ரெண்டு வாட்டி
சேக்கு சேக்கு சேக்கு, கீழே ஊற்றிட்டான் சேக்கு. வேணும். ஆ ஊத்து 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 ஊத்து. ஏ ஊத்தியாச்சே.
இல்ல ஊத்தல. ஊத்தியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஊத்திட்டாங்க.